பொழுதும் போயிடுச்சு, சாயங்காலம் ஆயிடுச்சு. பொழுதும் போயிடுச்சு, சாயங்காலம் ஆயிடுச்சு. என்னோடு தங்கிரும் ஏசையா, என்னை விட்டு போகாதீங்க ஏசப்பா. என்னோடு தங்கிரும் ஏசப்பா, என்னை விட்டு போகாதீங்க ஏசப்பா. எத்தனை பேரோட இருதயத்தில் நம்ம ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்து நம்ம கூடவே இருந்தால் போதும்னு விசுவாசிக்கிறீங்கங்க? அவர் நம்ம வாழ்க்கையில் வந்துட்டார்னா நமக்குள்ளே ஒரு புதிய வல்லமை கிடைக்கும். நம் தேவனை கர்த்தர் நம்ம இருதயத்தை பரிசுத்தப்படுத்துவாங்க, சுத்திகரிப்பாங்க. நம்மளை பரிசுத்தமாக நம் தேவனை கர்த்தர் வாழ வைப்பாங்க. ஆமென். பழைய சுபாவங்களாம் மறைந்து புதிய ரத்தத்தில் நம் தேவனை கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மளை கழுவி சுத்திகரித்து பாதுகாப்பார், நம்மளை மீட்டுக்கொள்வார். விசுவாசிக்கிறீங்களாங்க? கர்த்தரை நம்பியிருக்கிற பிள்ளைகள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லைங்க. ஆமேன். சாட்சியுள்ள மகளாக நான் என் தேவனை கர்த்தர் இன்றைக்கு என்னை வாழ வைத்து கொண்டிருக்கிறார். ஆமேன். என் வாழ்க்கையில் எவ்வளோ அசிங்கம், அவமானம், நிந்த, துன்பங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் நிறையா வந்தது. அந்த மத்தியிலே நான் ஆராதிக்கிற இயேசு நான் விடவே இல்லைங்க. ஆனால் நான் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்து என்னை கை விடவே இல்லைங்க. ஆமேன். அதுதாங்க உண்மையான ஒரு மகளும் ஒரு தகப்பனும். எனக்கு உண்மையாக ஒரு தகப்பன்னா நான் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்து தாங்க. எனக்கு எங்கள் அப்பா அம்மா இருந்தும் நான் இல்லாமல் தாங்க வாழ்ந்துட்டுருக்கிறேன். ஆனால் எனக்கு எங்கள் அப்பா அம்மா, என் கூட வந்த சகோதரி சகோதரர், என் ஃப்ரெண்டு எல்லாமே நான் ஆராதிக்கிற என் இயேசு தாங்க. என் இயேசு, இயேசு, இயேசு. அவரை நோக்கி கூப்பிடும்போது என் தேவனை கர்த்தர் உடனடியே என் மகள் என்னை நோக்கி கூப்பிட்றான்னு சொல்லி எனக்கு உடனே எனக்கு செவி கொடுப்பார், எனக்கு பதில் கொடுப்பார். ஆமேன். அல்லேலூயா.